ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் செவன்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் அலகு ஏழு காட்சி தொடர்பு இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்வு செய்க. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், அசைவூட்டம் எதற்கு உதாரணம்? அசைவூட்டம் அப்படிங்கிறது காட்சி தொடர்புக்கு உதாரணம். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி காட்சி தொடர்பு. கேள்வி ரெண்டு, ஃபோட்டோஷாப் மென்பொருளை அதிகம் பயன்படுத்துபவர்கள் யார்? ஃபோட்டோஷாப் மென்பொருளை அதிகம் பயன்படுத்துபவர்கள் புடை புகைப்பட கலைஞர்கள். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி புகைப்பட கலைஞர்கள். கேள்வி மூன்று, மைக்ரோசாஃப்ட் ஃபோட்டோ ஸ்டோரியில் நம்மளுடைய படங்களை பதிவேற்ற பயன்படுத்துகின்ற தெரிவு எது அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் ஃபோட்டோ ஃபோட்டோ ஸ்டோரியில் நம்மளுடைய படங்களை பதிவேற்ற பயன்படுத்தப்படுகின்ற தெரிவு இம்போர்ட் பிக்சர். மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி நான்கு, கீழ்கண்டவற்றில் கணினியில் உருவாக்கப்பட்டுள்ள தோற்றங்களை உண்மையான உருவம் போல காட்டுறது எது அப்படின்னு பார்க்கும் பொழுது மெய்நிகர் தொழில்நுட்பம். நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி ஐந்து, படம் புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படுறது எது? படப்புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படுறது ராஸ்டர். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ ராஸ்டர். கேள்வி ஆறு, சின்னங்களை உருவாக்க பயன்படுத்துகின்ற மென்பொருள் எது? சின்னங்களை உருவாக்க பயன்படுத்துகின்ற மென்பொருள் வெக்டார் வரைகலை. ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி. செகண்ட் ரோமன் பொறுத்துக பார்த்துடலாம். அசைவூட்ட படங்கள், அசைவூட்ட படங்கள் காட்சி தொடர்பு, ராஸ்டர் அப்படிங்கிறது படப்புள்ளிகள், வெக்டர் அப்படிங்கிறது இலூஸ்ட்ரேட்டர், மெய்நிகர் உண்மை அப்படிங்கிறது த்ரீ டி, காணொலி படக்கதை அப்படிங்கிறது மைக்ரோசாஃப்ட் ஃபோட்டோ ஸ்டோரி. இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.